விசிட்டர்ஸ் டிக்கெட் வாங்கிட்டோம்னா ஏர்போர்ட்குள்ள போய் நாம அங்க வெயிட் பண்ண முடியும். ஃப்ளைட் அரைவல், அதாவது வருகையை பார்ப்போம். மும்பையிலேருந்து ஃப்ளைட் IC 999 குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது 11 மணிக்கு சரியா வந்துகிட்டு இருக்கு. ETAனா எக்ஸ்பெக்டட் டைம் ஆஃப் அரைவல். நாம விசிட்டர்ஸ் ஏரியாவுக்கு போகலாம் வாங்க.
இந்த இடத்துக்கு என்ன பேருன்னு தெரியுமா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இதுதான் ஏரோப்ளேன்.
இல்ல ராஜு, அதுதான் ஏரோப்ளேன். இந்த இடத்துக்கு பேர் Airport, அதாவது விமான நிலையம். இங்கதான் ஏரோப்ளேன் டேக் ஆஃப் ஆகும், அதே மாதிரி லேண்ட் ஆகும். அது ரொம்ப ஃபாஸ்டா போகும்.
ஓ, நம்ம சென்னை வந்துட்டோமா? இவ்வளோ சீக்கிரமாவா? எவ்வளோ அழகா இருக்கு.
உன்னோட அங்கிள் மும்பைல இருந்து சென்னைக்கு வரத்துக்கு 2 மணி நேரம் ஆகும். அதே ட்ரெயின்ல வந்தார்னா 24 மணி நேரமோ இல்ல அதை விட ஜாஸ்தியா தேவைப்படும். அங்க பாரு ராஜு, அவங்க லக்கேஜ் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. மும்பைல இருந்து அவங்க கொண்டு வந்த லக்கேஜ் இந்த கன்வேயர் பெல்ட் வழியா, அதாவது பொருட்களை எடுத்துச் செல்லும் பட்டை வழியா வெளியில வரும்.
ஹாய் ராஜு, உன் பிறந்த நாளுக்காக நாங்க சென்னை வந்திருக்கோம் பாத்தியா?
நீங்க என் பிறந்த நாளுக்கு மும்பையில இருந்து என்ன கொண்டு வந்திருக்கீங்க அங்கிள்?
ராஜு, இப்படி எல்லாம் நீ கேட்க கூடாது. அவங்க கிட்ட நீ நல்ல புள்ளையா நடந்துக்கணும்.
வணக்கம் அங்கிள். வணக்கம் ஆண்டி. எப்படி இருக்கீங்க? ஹலோ ராஜீவ்.
நீ ஏர்போர்ட்டுக்கு வருவேன்னு நான் நினைச்சேன் ராஜு, அதனால நான் இதை கையிலேயே வச்சிருந்தேன்.
அப்படியா? எனக்கு இப்பவே இது திறந்து உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணுமே.
இப்பதானே சொன்ன, அங்கிளுக்கு நீ thanks சொல்லு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இதை திறந்து பார்க்கலாம் என்ன?
Thank you uncle.
இப்போ விமானத்தை குறித்தும் விமான நிலையத்தை குறித்தும் நாம பார்க்க போறோம். இது ஏர்லைன் டிக்கெட், அதாவது விமான பயணச்சீட்டு. ஏரோப்ளேன்ல, அதாவது விமானத்துல பயணம் செய்யணும்னா இந்த டிக்கெட்டை நாம வாங்கணும். இது விமானம். விமானம் ரொம்ப வேகமா பறக்கும். நாட்டோட எந்த இடத்திற்கும் சில மணி நேரங்களுக்குள்ளாக நாம போய் சேர முடியும். இது லக்கேஜ், அதாவது சாமான்கள். பொதுவா நாம பயணம் செய்யறப்போ துணிமணிகள், அப்புறம் நமக்கு தேவையான பொருட்கள்னு நிறைய பொருட்களை எடுத்து போவோம். இந்த பை, பெட்டி எல்லாத்தையும் சேர்த்து தான் நாம லக்கேஜ்னு சொல்றோம். பயணம் செய்யும் போது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்ச அளவு லக்கேஜை கொண்டு போறது தான் வசதியாகவும் எளிதாகவும் இருக்கும்.
இவர்தான் பைலட், அதாவது விமானி. விமானத்தை இயக்குகிறவர் இவர்தான். பைலட் ஆகிறதுக்கு மிக கடினமான பயிற்சி தேவைப்படும்.